விழுந்து விழுந்து காதலிப்பது, விடிய விடிய செல்போனில் மனம் விட்டும் மானம் விட்டும் நாணம் மறந்தும் பேசுவது, பொண்ணுக்கு பையனோ பையனுக்கு பொண்ணு செட்டாகாது என்று தெரிய வந்ததால் இருவரும் காதலை முறித்து கொண்டு வீட்டில் பார்க்கும் இணையை வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொண்டு காதலை கடந்து சென்று விடுவது. சில நேரங்களில் காதல் பழகி புளித்து போனதாக கூறி ஒன் சைடு காதல் முறிவு எதிர்த்தரப்பை தீரா கோபத்துக்கு ஆளாக்கி பழிக்கு பழிவாங்கும் நிலைக்கு கொண்டு செல்கிறது. அந்த வகையில் மதுரையில் ஐடி நிறுவன ஊழியரின் திருமணத்திற்கு நள்ளிரவு 12 மணிக்கு பச்சிளம் குழந்தையுடன் வந்த பெண்ணால் கல்யாண மண்டபத்தில் நிகழ்ந்த கிளைமேக்ஸ் தூபி குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஸோ அவங்க டயபெட்டிக் அண்ட் ஹைப்பர்டென்சிவ் இருக்கிறதுனால.
மதுரை மகாலட்சுமி நகர் பகுதியைச் சேர்ந்த ஐடி நிறுவனத்தில் பணிபுரியும் பொறியாளரான பாலச்சந்தர் என்பவருக்கும் தேனியை சேர்ந்த பொறியியல் பட்டதாரி பெண்ணுக்கும் இரு வீட்டார் ஏற்பாட்டில் திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து திருமண பத்திரிகை அடித்து இரு வீட்டாருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டு 28ஆம் தேதி காலை திருமண ஏற்பாடுகள் தடபுடலாக மண்டபத்தில் நடைபெற்று வந்தன. இரவு உணவு முடிந்து அனைவரும் மண்டபத்தில் காத்திருந்தனர். காலையில் திருமணம் நடைபெறுவதற்காக சமையல், மாலைகள் ஏற்பாடு என மண்டபமே விழாக்கோலத்துடன் காணப்பட்டது. நள்ளிரவு 12 மணியளவில் திடீரென மதுரை சூரிய நகர் பகுதியைச் சேர்ந்த உதயா என்ற தனியார் பள்ளி ஆசிரியை கை குழந்தையுடன் அழுதபடி மண்டபத்திற்கு நேரடியாக வந்தார். திருமண மாப்பிள்ளை பாலச்சந்தர் தன்னை காதலிப்பதாக கூறி தாலி கட்டி தன்னுடன் வாழ்ந்து வந்ததாக புகார் கூறிய அவர், மாப்பிள்ளை பாலச்சந்தருக்கும் தனக்கும் குழந்தை பிறந்து சில நாட்களே ஆகிறது என்றும் இதுதான் அந்த குழந்தை எனவும் கூறியுள்ளார். ஆசிரியை உதயா மாப்பிள்ளை பாலச்சந்தர் மீது கூறிய குற்றச்சாட்டு கேட்டு பெண் வீட்டார் அதிர்ச்சி அடைந்தனர்.
உண்மையிலே சார், உண்மையிலே எங்க குலதெய்வமே வந்து சொன்னது மாதிரி, எங்க குலதெய்வமே வந்து சொன்னது மாதிரி இது.
அதான் சொல்றேன், நாளைக்கு காலையிலன்னா மாறி இருக்கும் எல்லாமே. இன்னைக்கு தெரிஞ்சேன்னு சொல்லி சந்தோஷம்.
வர சொல்லுங்க சார். அப்படி நம்மளும் சேர்த்து கம்ப்ளைண்ட் பண்ணி அவனை வர சொல்லுவோம்.
எப்பா முதல்ல இவங்க பேசி முடிக்கிட்டு அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம்யா.
பேசி முடிவு பண்ணி எல்லாம் இது பண்ணுங்க.
பெண் வீட்டாரிடம் பேசிய பட்டதாரி பெண் உதயா தான் ஏற்கனவே திருமணமாகி பிரிந்து வாழ்ந்த நிலையில் 2021ஆம் ஆண்டு ஜிம்மிற்கு வந்தபோது பாலச்சந்தருடன் பழக்கம் ஏற்பட்டதாகவும் காதலித்ததாகவும் தெரிவித்தார். விவாகரத்து வழக்கு முடிவடைந்த நிலையில் தன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என கூறிய போது வீட்டில் வைத்தே தனக்கு தாலி கட்டியதாகவும் ஊரறிய திருமணம் செய்ய தன் பெற்றோர் 25 பவுன் நகை கேட்பார்கள் என்று கூறி தன்னுடன் குடும்பம் நடத்தியதாகவும் அதன் பலனாக கர்ப்பமான நிலையில் தன்னுடைய கர்ப்பத்தை கலைக்குமாறு பாலச்சந்தர் கூறியதாகவும் உதயா தெரிவித்தார். இதனை மறுத்து தான் கடந்த 7ஆம் தேதி புதூர் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் குழந்தை பெற்றபோது தன்னுடைய குழந்தை என கூறி பாலச்சந்தர் கையெழுத்து போட்டு குழந்தையை வாங்கிக் கொண்டு சென்றதாகவும் இப்போது இதனை மறைத்து வேறு பெண்ணை திருமணம் செய்ய முயல்வதாகவும் கண்ணீர் மல்க புகார் தெரிவித்தார். தாங்கள் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து கதறி எழுத பெண் வீட்டார் சரியான நேரத்தில் உண்மை தெரிய வந்ததால் ஆசிரியை உதயாவை அழைத்து வந்த வழக்கறிஞர்களை பார்த்து, எங்கள் குலதெய்வம்தான் உங்களை அனுப்பி வைத்து என் மகளை காப்பாற்றியிருக்கிறது. திருமணம் செய்து வைத்திருந்தால் என் மகளும் இந்த பெண் போல குழந்தையோடு கஷ்டப்படும் நிலை ஏற்பட்டிருக்கும். மிக்க நன்றி என கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தனர்.
உண்மையிலே எங்க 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 குலதெய்வமே வந்து சொன்னது மாதிரி, என்ன எங்க குலதெய்வமே வந்து சொன்னது மாதிரி இது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நம்ம பெரியவங்க தான். அதான் சொல்றேன், நாளை காலையிலன்னா மாறி இருக்கும் எல்லாமே. இன்னைக்கு தெரிஞ்சேன்னு சொல்லி சந்தோஷப்படுங்க முதல்ல.
ஆக்கி வைத்த உணவை கூட உண்ணாமல் அப்படியே மண்டபத்தில் இருந்து அவசர அவசரமாக கண்ணீருடன் வெளியேறி பெண் வீட்டார் ஊருக்கு புறப்பட்டனர். இதையடுத்து காவல்துறை உதவி எண்ணுக்கு புகார் அளிக்கப்பட்ட நிலையில் பாலச்சந்தரை காவல்துறையினர் அழைத்துச் சென்று மதுரை தல்லாகுளம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்திய போது உதயாவோடு வாழ்வதற்கு பாலச்சந்தர் சம்மதம் தெரிவித்ததாக உதயா தரப்பு வழக்கறிஞர் செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்தார்.
என்னோட பேர் ஜோதிமணி. நான் வந்து ஹைகோர்ட்டில் வந்து அட்வொகேட்டாக இருக்கேன். கடந்த 2021ல இருந்து உதயான்றவங்களும் பாலச்சந்தர் அப்படிங்கிறவங்களும் ரெண்டு பேரும் பழகியிருக்காங்க. உதயான்றவங்க வந்து என்னோட கிளைண்ட் என்னை வந்து அப்ரோச் பண்ணாங்க. அவர் வந்து 4 வருஷமாக பழகிட்டு இப்போது ஒரு குழந்தையும் பிறந்துருச்சு கடந்த மே 7ஆம் தேதி. அதை விட்டுட்டு மே 28 இன்னைக்கு வந்து அவருக்கு திருமணம் நடைபெற இருந்துச்சு வேற ஒரு பெண்ணோட. அதனால அந்த உதயான்றவங்க வந்து எங்களை வந்து அப்ரோச் பண்ணாங்க. அதுக்காக நேற்று நைட்டோட நைட்டாக நாங்கள் அட்வொகேட்ஸ் எல்லாரும் காவல்துறை அதிகாரிகளோட உதவியோட போய் நாங்கள் போய் அந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிட்டோம். இப்போ அந்த பையனை கூப்பிட்டு விசாரிச்சாங்க. விசாரிச்சதுல ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிட்டு ஒன்றா சேர்ந்து வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்கிட்டுருக்காங்க.
அவ்வளோ.
குழந்தை பிறந்தெல்லாம் அவங்க வீட்டுக்கு தெரியுமா ஏற்கனவே? பொண்ணு வீட்டுக்கு
பொண்ணு வீட்டில் எல்லாருக்குமே தெரியும்.
கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லி தான்
கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லி தான் அவர் வந்து எல்லாமே இது பண்ணியிருந்திருக்கிறாரு. எல்லாமே குழந்தை பிறக்கிறதுமே ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லாமே அவர் தான் இருந்து பார்த்துருக்கிறாரு. இவங்களுக்கு வந்து இப்போ அட்மிட் பண்ணது எல்லாமே அவர் தான்.
அட்மிட் பண்ணது அவர் தான்.
ஃபீஸ் எல்லாமே, ஹாஸ்பிட்டல் ஃபீஸ் எல்லாமே அவர் தான் கொடுத்துருக்கிறாரு. இப்போ இந்த பொண்ணுக்கு இப்போ தான் தெரிய வந்துச்சு அவருக்கு வந்து இன்னொரு பொண்ணோட திருமணம் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் இந்த பொண்ணோட லைஃப்பை சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அட்வொகேட்ஸ் எல்லாருமே சேர்ந்து போயிட்டு.
இல்ல, இந்த பொண்ணுக்கு ஏற்கனவே திருமணம் ஆனதா?
ஆமாம், அவங்க ஆல்ரெடி திருமணம் ஆகி ஒரு குழந்தையும் இருக்குது. அது எல்லாமே சேர்ந்து டிவோர்ஸ் ஆயிருச்சு.
டிவோர்ஸ் ஆயிடுச்சு, சட்டப்படி டிவோர்ஸ் ஆயிடுச்சு.
அவங்களுக்கு சட்டப்படி டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே தெரிஞ்சு தான் இவர் வந்து பழகியிருக்காரு. எல்லாமே உன்னை பற்றி எனக்கு தெரியும், நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணி நான் உனக்கு லைஃப் செக்யூரிட்டி கொடுக்குறேன்னு சொல்லி தான் அஷூரன்ஸ் எல்லாம் கொடுத்து தான் இவர் வந்து பழகியிருக்காரு. கல்யாணமும் பண்ணியிருக்காரு. வீட்டில் தாலி கட்டி தான் குடும்பம் நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா இவர் வந்து வேற ஒரு பொண்ணோட திருமணம் நடைபெற போகுது அப்படின்னு தெரிஞ்சு நாங்கள் போய் கல்யாணத்தை
இல்ல ரிஜிஸ்டர்
வேற ஒரு திருமணம் பண்ணுறதும் இந்த உங்கள்கிட்ட சொல்லி சொன்னாராமே.
அது வந்து இவங்க என்னன்னா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இவங்க வந்து இந்த பையன் வந்து நம்மளை விட்டு போயிட மாட்டாங்க அப்படின்னு நினச்சாங்க. பட் ஆனால் அவர் வந்து அந்த ஒரு இது கொடுக்கல. ஆனால் வேற ஒரு பொண்ணை திருமணம் பண்ணுறதுக்கு அவர் ரெடியாக தான் இருந்தார். அதுக்கான ஏற்பாடுகளும் நடந்துருச்சு.
இல்ல, அந்த தம்பி மேரேஜ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாரா மேம்?
ரெஜிஸ்டர் பண்ணலை.
பண்ணல.
ஆனால் ரெண்டு பேரும் வீட்டில் வச்சு தாலி கட்டி குடும்பம் நடத்திட்டு
வீட்டில் வச்சு தாலி கட்டுவாங்க.
இல்ல மேம், இப்போ மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணி நடக்கிற மாதிரி இருந்துச்சு.
இருந்திருக்காங்க.
அந்த பையனோட வீட்டுக்கு தெரியுமா இவங்க லவ் பண்ணது அந்த மேட்டர்ல?
இல்லை, நேற்று தான் தெரிய வந்துச்சு.
நேற்று தான் தெரியும். அவங்க அக்காவுக்கு தெரியும், அவங்க அம்மாவுக்கு தெரியும்.
ஏற்கனவே
இங்கே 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 பார்த்து பேசு.
அவங்க
தெரிஞ்சிருந்திருக்கு.
ஆமாம், தெரிஞ்சிருக்குது.
அம்மா தெரியும் தெரியும் தெரியும்.
குழந்தை பிறந்தது தெரியாது ரெண்டு பேரும்.
தெரியல.
ஆனால் லவ் பண்ணது அவங்க வீட்டில் வந்து தெரியும்.
குழந்தை அப்போ 20 நாள் எங்கே வச்சுருந்தாங்க?
அவங்க அந்த பொண்ணோட வீட்டில் தான் இருந்தது. இவர் போய் பார்த்துட்டு தான் வந்திருக்கிறாரு. ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் அந்த பொண்ணோட வீட்டில் தான் இருந்திருக்கிறாரு.
அப்ப இதை மறைச்சி ரெண்டாவது ஒரு கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணாரு.
ஆமா ஆமா.
பொண்ணு
அப்ப இது ரெண்டாவது கல்யாணம் சொல்லிக்கலாமா?
இவங்க என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த பொண்ணுகிட்ட நான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நான் அப்பப்போ உன்னை வந்து பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்திருக்கிறாரு அந்த பொண்ணுகிட்ட.
இங்கே பார்த்து.
எங்க நம்ம வந்து விட்டுருவோம், அடுத்து வரமாட்டாரு அப்படிங்கிற அந்த ஒரு பயத்துல தான் அந்த பொண்ணு வந்து எங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்ணாங்க. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த திருமணத்தை வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம்.
என்ன மேம் சொல்லியிருக்காங்க ஸ்டேஷன்ல? காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க.
இல்லை, காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க. இப்போ வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நான் வந்து அந்த பொண்ணை ஏற்றுக்கிறேன், சேர்த்துக்கிறேன், நான் கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணோட
அந்த பையன் வந்து சேர்த்துக்கிறேன்.
அந்த பையனோட ஃபேமிலி எல்லாம் ஒத்துக்கிட்டாங்களா?
வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ அதுக்கான பேச்சுவார்த்தை தான் போய்கிட்டு இருக்கு.
அதான் பேச்சு.
இன்னும் ஒரு 1 வீக் டைம் கேட்டிருக்காங்க. பார்ப்போம்.
திருமணத்திற்காக நட்டு வைத்த வாழை மரம் காற்றில் அசைந்தபடி இருக்க, மணமகளுக்காக வைக்கப்பட்டிருந்த பூக்கள் மனம் வீச, உணவு சமைப்பதற்காக வைத்திருக்கக்கூடிய பாத்திரங்கள் அப்படியே விட்டுச் செல்லப்பட்டு தோசை சுட வைத்திருந்த மாவெல்லாம் வீணாகி ஒட்டு மொத்தமாக திருமண மண்டபமே சோகமயமாக காட்சியளித்தது. திருமண மண்டபத்திற்கு வருகை தந்த உறவினர்களிடம் உடல்நலக்குறைவால் திடீரென திருமணம் நின்று விட்டதாக கூறி மண்டபம் தரப்பினர் சொல்லி அனுப்ப, அதனை கேட்ட திருமணத்திற்கு வந்தவர்கள் செய்வதறியாது சோகத்துடன் திரும்பினர்.
முன்னதாக காவல் நிலையத்திற்கு வந்த உதயா பாலச்சந்தருக்கு போன் செய்து அழைத்த போது பதற்றத்தில் பேசிய பாலச்சந்தரின் ஆடியோ அவரை போலீசாரிடம் வசமாக சிக்க வைத்ததாக போலீசார் தெரிவித்தனர். திருமணத்திற்காக காத்திருந்த பட்டதாரி மணப்பெண்ணின் மனம் சொல்ல முடியாத வேதனைக்கு ஆளாகி தவித்தது என்றாலும் கூட திருமணத்திற்கு முன்பு இதுபோன்ற குற்றச்சாட்டு தெரிய வந்துள்ளதால் பெரிய அபாயத்திலிருந்து தப்பித்ததாக மன ஆறுதலோடு புறப்பட்டு சென்றனர். காதல் திருமணத்தில் இணைந்தாலும், காதல் நடுவில் கசந்தாலும், முறிந்த இரு மனங்களும் ஒப்புக்கொண்டால் மட்டுமே சுமூக தீர்வு கிடைக்கும். அதை விடுத்து ஒருவரை ஒருவர் ஏமாற்றி வாழ்ந்தால் அது பெருங்குற்றமாகிவிடும். அந்த குற்றம் கேடு தரும்.